அண்ணிக்கு தெரியாமலே அவளுடன் ஆனந்தமாக. எனது பெயர் ஆனந்த். எனக்கு வயது பதினெட்டு. நான் கணிப்பொறி அறிவியல் படிக்கிறேன். எனது அப்பா அம்மா ஒரு கார் விபத்தில் இறந்து விட்டார்கள். அதனால் நானும் எனது பாட்டியும் தனித்து விடப்பட்டோம். எனது அண்ணன் யுஎஸ்ஏவில் இருக்கிறான். அவனுக்கு வயது இருபத்தைந்து. எனது படிப்பிற்கும் செலவிற்கும் அவனே பணம் அனுப்புவான். அதனால் பிரச்சனை இல்லை. அவன் இந்த வருடம் யுஎஸ்ஏவில் இருந்து வந்து திருமணம் செய்து கொண்ட செய்து கொண்டான். ஒரு மாதம் இருந்துவிட்டு மீண்டும் யுஎஸ்ஏ சென்று விட்டான். விசா வரும் வரை அண்ணியை எங்களுடனேயே இருக்க சொன்னான். எனக்கு அண்ணி வய எனது அண்ணிக்கு வயது இருபது. நல்ல வெள்ளை நிறம், நீண்ட தலைமுடி, அளவான உயரம், வட்ட முகம், அளவான முன்பின் அழகுகள். இதற்கு மேல் எனக்கு அவளிடம் பிடித்ததே அவளின் நடைதான். அண்ணி வந்தால் சாப்பாடு சுவை மாறியது. வாழ்க்கை வண்ணமாக மாறியது. வீடு எப்பவும் கலகலப்பாக இருந்தது. நானும் அவளும் கிட்டத்தட்ட ஒரே வயது ஆகையால் நெருங்கி பழக ஆரம்பித்தோம். நேரம் கிடைக்கும் போதெல்லாம் சினிமா, பார்க்கு செல்வோம். இதுவரை எனது நெஞ்சில் எதுவுமே இல்லை. அன்று ஒரு நாள் நான் வீட்டிற்கு வர நேரமாகிவிட்டது. பாட்டி தூங்கிவிட்டார். நான் வீட்டிற்குள் நுழைந்தபோது அண்ணி எனக்கு சாப்பாடு பரிமாற காத்திருந்து சோஃபாவில் தூங்கிவிட்டாள். அவள் இருந்த நிலையை பார்த்ததும் இதுவரை என்னில் அவளிடம் தோன்றாத ஒரு உணர்ச்சி என்னில் குடிகொண்டது. அவள் சோஃபாவில் தன்னை மறந்து தூங்கிக் கொண்டிருந்தாள். அவள் இரவில் நைட்டி அணிவது வழக்கம். அன்றும் நைட்டி அணிந்து இருந்தாள். அது தூக்கத்தில் கலைந்து இருந்தது. எனக்கு அதை பார்த்ததும் நெஞ்சு படபடக்கென்று ஆரம்பித்து அடி அடித்து கொண்டது. இதுவரை நேரில் இப்படி யாரையும் பார்த்ததில்லை. நெஞ்சில் துணிவையை வர வைத்து கொண்டு அவளை ரசிக்க ஆரம்பித்தேன். இரவு வெளிச்சத்தில் தேவதை போன்றிருந்தாள். இவள் எனக்கு மனைவியாக வந்திருக்க கூடாதா என்று எனக்கு தோன்றியது. எனக்கு என்ன செய்வது என்று புரியவில்லை. இறுதியாக எப்படியாவது இவளை முழுதாக பார்க்க வேண்டும் என்று முடிவு செய்தேன். ஆனால் இவள் முழித்து கொண்டால் பிரச்சனை ஆகிவிடுமே, என்ன செய்வது என்று யோசித்தேன். அப்பொழுது தான் நினைவுக்கு வந்தது, ஸ்கூல் லேபில் களவாக குளோரோஃபார்ம் எடுத்து வைத்திருந்தது. மெதுவாக சென்று அதை எடுத்து வந்து எனது கைக்குட்டையில் தேய்த்து அவளது மூக்கின் மேல் மெதுவாக வைத்தேன். அவள் நிம்மதியாக உறங்கிக் கொண்டிருந்தாள். நித்திரையிலேயே மயக்கமானாள். மீண்டும் அதை எடுத்து எனது கைக்குட்டையில் தேய்த்து அவளது மூக்கின் மேல் அமர்த்தி பிடித்தேன். பின் அவளை தட்டி பார்த்தேன். எழும்பவில்லை. எனக்கு துணிவு வந்தது. அவளை அங்கிருந்து தூக்கி கொண்டு அவளது கட்டிலில் கிடத்தினேன். எனக்கு உடல் சூடாக மயக்கம் தெளிய அவ முன் அவளை முழுதாக பார்க்க வேண்டும் எனவே வேகமாக செயல்பட ஆரம்பித்தேன். சிறிய முயற்சியிலேயே நான் அவளை முழுதாக பார்க்க முடிந்தது. அவள் தேவதை போன்று இருந்தாள். என் உடல் அவளை பார்க்க பார்க்க சூடானது. அண்ணியை விடிய விடிய புரட்டி எடுத்துவிட்டு போய் படுத்து தூங்கி கொண்டேன். அடுத்த நாள் காலையில் முழித்த போது இரவு நடந்தது கனவு போல இருந்தது. அண்ணியை தேடினேன். அவள் கிச்சனில் சமைத்து கொண்டிருந்தாள். கிச்சனுக்கு சென்றேன். அவள் எனக்கு டீ போட்டு தந்தாள். அவளுக்கு நேற்று நடந்தது எதுவுமே தெரியவில்லை. நான் சந்தோஷமாக ஸ்கூல் சென்றேன். சந்தர்ப்பம் கிடைக்கும் பொழுதெல்லாம் அண்ணிக்கு தெரியாமலேயே நான் அண்ணியை கற்பழிக்கின்றேன். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு சொல்லுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.